ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் போல் இன்றைக்கி காலையில் டீ டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. டீ வந்து இது கொஞ்சம் தான் இருக்குது, அதனால் அப்படியே வீடியோ எடுத்துட்டேன். டிஃபன் வந்து இன்றைக்கி கோதுமை ரவை வந்து உப்புமா தான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் லஞ்சுக்கு வந்து சோறு செஞ்சேன். சோறுக்கு உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சுட்டு சாம்பார் தான் செஞ்சுருந்தேன். நார்மலாக தான் செஞ்சுருந்தேன். ஏன்னா தேங்காய்லாம் எதுவும் அரைச்சி ஊற்றல. தேங்காய் அரைச்சி ஊற்றாம அப்படியே பண்ணேன். சிம்பிளாக பண்ணிட்டேன் நான் சாம்பார். ஏன்னா எங்கள் மாமியார் வீட்டில் இல்லை, எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு போயிருக்காங்க. அதனால் நானும் எங்கள் ஹஸ்பண்டும் தான். அதனால் க கொஞ்சம் கம்மியாகவே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் மீன் வாங்கியிருந்தேன். அதில் ஒரு மீன் மட்டும் எடுத்து வேக வேகமாக கழுவிட்டு எங்கள் ஹஸ்பண்டுக்கு மட்டும் வறுத்து கொடுத்துட்டேன். மிச்ச மீன் வந்து பாக்கி குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேகமாக அவருக்கும் வந்து லன்ச்சு வந்து பேக் பண்ணி கொடுத்துட்டேன். எனக்கு வந்து அந்த கோதுமை ரவை உப்புமா வந்து அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்காது. இருந்தாலும் சாப்பிட்ருவேன். ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு என்னால் தாங்க முடியல. அதனால் வந்து சரி ஓகே நம்ம வந்து மோர் சாதம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காலைல டிஃபன் நான் இதை தான் எடுத்துக்கிட்டேன். மோர் கஞ்சி தான் வந்து சாப்பிட்டேன். அது தொட்டுக்க உருளைக்கிழங்கு எடுத்துக்கிட்டேன், கொஞ்சோண்டு மாங்காய் ஊறுகாவும். அதுக்கப்புறம் நேற்று நைட்டு வந்து உருளைக்கிழங்கும் முருங்கைக்காயும் போட்டு நம்ம ஊர் ஸ்டைலில் வந்து காரக்குழம்பு மாதிரி தொக்கா வச்சுருந்தேன். அதையே வந்து தொட்டுக்க எடுத்துக்கிட்டேன் எல்லாத்தையும். அதுக்கப்புறம் மிச்சம் இருந்த பாக்கி மீன் எல்லாத்தையும் கழுவி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுக்கிட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருப்பேன், எங்கள் நாத்தனார் இந்த மாதிரி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீன் குழம்பு அதே மாதிரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி நானும் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கு வந்து தேவையான பொருள் அவங்க செஞ்ச மாதிரியே தான் பண்ணேன். எதுவுமே வந்து வெங்காயமும் தக்காளியும் எதுவுமே போடாமல் சின்ன வெங்காயமும் பூண்டு இஞ்சி இது மூணுத்தையும் வந்து மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியுமாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் எப்பவும் போல் தான் மீன் குழம்புக்கு எப்பவுமே வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி தான் தேங்காய் தேங்காய் மீன் குழம்புக்கு மட்டும் இல்லை, சிக்கன் குழம்புக்கும் சரி மீன் குழம்புக்கும் சரி தேங்காய் எண்ணெய் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். மற்ற குழம்புக்கெலாம் வந்து சப்போஸ் சில டைம் வந்து நாங்கள் வந்து பாமாயில் ஆயில் வந்து யூஸ் பண்ணுவோம். மற்றபடி வே இது வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிவிடுவோம். நல்லாயிருக்கும் கொஞ்சம் மீன் குழம்புக்கு செய்யும் போது நல்லாயிருக்கும் தேங்காய் எண்ணெயில் செஞ்சால். அதுக்கப்புறம் நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து உப்பு போட்டுக்கிட்டேன். இது எல்லாமே சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள். ஏன்னா இப்போ அரைச்ச மிளகாத்தூள் வந்து ரொம்ப காரமாக இருக்குது, அதனால் அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். அதுவே வேறு இந்த மிளகாத்தூள் நல்லா கலரும் கொடுக்குது, அதனால் ரொம்ப காரமாகவும் இருக்குது. அதனால் நான் கம்மியாக சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்க விட்டுட்டேன். கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா வந்து எப்பவும் போல் மீன் குழம்புக்கு குடம்புளி சேர்ப்பாங்க இல்லைங்களா, அதுதான் வந்து குடம்புளி வந்து புளி வந்து கொஞ்சமாக காரத்துக்கு ஏற்ற மாதிரியும் குழம்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு மூணு நாலு தான் சேர்த்துக்கிட்டேன். சின்ன சின்னதாக தான் இருந்தது குடம்புளி, அதனால் ஒரு நாலு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அது கொதித்த உடனே வந்து மீன் போட்டுக்கிட்டேன் ஒன்று ஒன்றா.
அவ்வளோதான். நல்லா வந்து மூடி வச்சுட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி வற்றுற அளவுக்கு சுண்ட வச்சுக்கிட்டேன். ஏன்னா சாம்பார் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதனால தான் வந்து சரி மீன் குழம்பு இப்படி பண்ணிக்கலாம், தொக்கா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அதேமாதிரி பண்ணிட்டேன். ஏன்னா வறுக்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு. அது ஏன்னா வந்து எங்கள் மாமியாருக்கும் சரி எனக்கும் கொஞ்சம் வறுக்கிறத விட மீன் குழம்பு இந்த மாதிரி தொக்கா வைக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அதனால் இப்படி சரி பண்ணிடலாம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் இல்லை பத்து நிமிஷத்து பத்து நிமிஷம் கூட போதும். பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் மூடி திறந்துட்டு நல்லா கலரிட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்டோன்னா நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். இது கஞ்சிக்கெலாம் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கஞ்சிக்கெலாம் வச்சு தாராளமாக சாப்பிட்லாம். எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு நான் விறகு எடுக்க தான் போயிருந்தேன். இதோட விறகு விறகுன்ற வேலையே அதிகமாக இருக்கும். ஆனால் அது நான் வந்து வீடியோவில் போடலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மதியம் ஆகிடுச்சி. சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். மீன் குழம்பும் இது எல்லாமே. அதுக்கப்புறம் ஈவினிங்கும் மோஸ்ட் ஆஃப் ஆல் வீடியோ இல்லை இதில். முடிச்ச அளவு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நைட்டு வந்து நாளைக்கு ஒரு மேரேஜுக்கு போகிறோம், கல்யாணத்துக்கு. அதுக்காக சாரீ எல்லாமே எடுத்து அயன் பண்ணி ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த சாரீ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.